Hi my dear beautiful peoples, viewers, childrens. அப்புறம் உலக கண்மணிகள், பெண்மணிகள், உலக கண்மணிகள், பெண்மணிகள். ஆமாம், தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்கதொரு மந்திரமும் இல்லை. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஏதோ ஆமாம், காலம் காலம் கால காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம பிள்ளைங்க பெருசாக வரணும், நம்மளை வயதான காலத்தில் காப்பாற்றணும், அப்படி ஒரு காலம் இருந்தது. இப்போ அந்த காலம் இல்லை. இது ரொம்ப பயங்கரமான ஒரு கொடூரங்கள், காம கொடூரங்கள் வாழும் காலம் இது. ஆனால் அதிகம் அன்றிலிருந்து இன்று வரை. ஸோ அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ஸோ உலக கண்மணிகள், பெண்மணிகளே, ஆணாதிக்கத்தில் எப்படி ஆணாதிக்கத்தில் காலம் காலமாய் சிக்கி சீரழிந்து இன்று நேற்று முந்தானேற்று இல்லை, காலம் காலமாய் ஆணாதிக்கத்தால் சிக்கி சீரழிந்து குழந்தைங்க பெற்றுக் கொடுக்குற ஒரு மிஷின் அவள் தான். ஜஸ்ட் அ மிஷின், குழந்தைங்க பெற்று கொடுக்குற ஒரு மிஷின். அப்புறம் அவர்களை வந்து வளர்த்து, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு, அதுக்கப்புறம் துணிமணிங்களை துவைச்சி, அதுக்கப்புறம் வாட் சமையல் செஞ்சு, அதுக்கப்புறம் தான் வாட் இன்றைக்கு பெண்கள் அப்புறம் வேலை வெட்டிக்கு போகணும். சி how பா ராத்திரி லேட்டாக தூங்கி, அவன் அவங்க அவன் புருஷங்காரங்க அவன் பண்ணுற குடிச்சிட்டு வந்திருப்பான், போட்டு கசக்கு கசக்குன்னு கசுவான், அவங்க கூட படுக்கணும், படுக்கணும்னா அடிப்பான். ஸோ இதையெல்லாம் தாங்கி அப்பா, அதுக்கப்புறம் காலையில் சீக்கிரமாக ஏந்திரிச்சு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பல்லு கிள்ளு வெளுக்கிட்டு, அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு சமையல் கிமையல் துணி மயிர் மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் துவைச்சி, அப்புறம் அதுங்களுக்கு ஸ்கூலுக்கு டிஃபன் கிஃபன் எல்லாம் கட்டி கொடுத்து கூட்டின்னு போய் விட்டுட்டு வரணும். இல்லை ஆட்டோக்காரங்கிட்ட அனுப்பணும், இல்லை எப்படியோ ஒன்று ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் சாப்பிட்டு சாப்பிடாமையும், அதுக்கப்புறம் இன்னும் ட்ரெஸ் பண்ணிக்கின்னு பேக்கை தூக்கி தோளில் போட்டுக்கின்னு ஆஃபீஸுக்கு போனால் அங்கே ஒரு திருட்டு பையன் வந்து உரசுவான், பிடிச்சி கசக்குவான், எல்லாம் பண்ணுவான். எல்லா துறையிலையும் சொல்கிறேன், ஒரே ஒரு துறை மட்டுமல்ல. சாக்கடை ஆடுறதுல இருந்து சந்திரனில் எவனாவது டீ கடை வச்சுருந்தானோ அங்கேயும் இது நடக்கும். ஆமாம், டாக்டர் தான் செய்வான், போலீஸ்காரர் தான் செய்வான், ஐஜி தான் செய்வான், சினிமாக்காரன் தான் செய்வான். இல்லை, எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற இந்த பாலியல் கொடுமை உலகம் பூரா இருக்குது, உலகம் பூரா இருக்குது. இது தடுக்கப்பட வேண்டும். ஸோ இப்படி என்னது எல்லாம் கஷ்டப்பட்டு போய் வேலை வெட்டிக்கு போய் அப்படி ஏதோ சம்பாதிச்சு அங்கே இங்கே அடிபட்டு அவன் இஷ்டப்பட்டு அவன் கசக்கிறது, இடிக்கிறது எல்லாத்தையும் தாங்கி வெளியே சொல்ல முடியாமல், வெளியே சொன்னால் எங்கள் மானம் போயிடுமோ, எங்கள் அசிங்கம் ஏற்பட்டுடுமோ, எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சோறு போட முடியாதோ, எங்கள் அவன் தான் மூணு கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறமே வேறு ஒருத்திட்டு ஓடிடுவான் திருட்டு நாயி. ஆணாதிக்கம், கேவலமான ஆணாதிக்கம் இன்னும் முடியல, இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அவங்ககிட்ட படுத்து கொண்டு செஞ்சு, இது மட்டும் இல்லை, நீ வேலைக்கு போய் மாதம் அந்த சம்பளத்தை வாங்கி கொண்டு வந்து நீ பெற்ற பெண்ணுக்கும் சோறை போடணும். வேலைக்கு போகாத அந்த புருஷக்காரனுக்கும் சோறு போடணும். வேலைக்கு போகாத அந்த பயலுக்கு எல்லாம் உம்புள்ள நீ பற்றிய அந்த கர்மன் அந்த கம்நாட்டிக்கிட்ட பத்தல, அதுவும் வேலைக்கு போகாது. கஞ்சா குடிச்சிட்டு தண்ணியை போட்டுட்டு அங்கங்கே பஸ் ஸ்டாண்டில் போய் அவளுக்காவது வந்து பின்னால் உட்கார வச்சுன்னு கொண்டு போய் ஊர் சுற்றிக்கின்னு பீச்சில் சுற்றிக்கின்னு கடலை போட்டுன்னு இருக்கிற அந்த கம்நாட்டிக்கும் சோறு போடணும். இதெல்லாம் கூட கொடுமை. அதுக்கு ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு வச்சுக்கேன். இது கல்யாணம் கட்டிக்கிட்டு எங்கேயாவது தனி கொடுத்துன்னு போயிட்டு ஒரு 3 நாள் 4 நாள் 10 நாள் ஒரு மாதம் இருந்துட்டு வாடகை கொடுக்க முடியலன்னு திருப்பி உன் வீட்டுக்கே வரும். அதுங்களுக்கு மறுபடியும் நீ அவங்க கூடயாவது போய் படுக்கணும். இல்லைன்னா ஒழுங்காக அவங்க கிட்ட அடிமைத்தனமாக கொத்தடிமை இருந்து வேலையை பார்த்து திருப்பியும் வந்து மறுபடியும் இந்த தருதலைங்களுக்கு தான் நீ சோறு போடுறதில்ல. அந்த மருமகன் ஒருத்தன் வருவான், மருமகள்னு ஒருத்தன் வருவான். அந்த கருமங்களுக்கு சோறு மட்டும் போடுறது இல்லை. அந்த கருமங்கள் 10 குழந்தைங்களை பற்றி கூட்டின்னு வந்துருக்கும், அந்த கருமங்களுக்கு சோறு போடணும். இப்படி எத்தனை நாளைக்கு பெண்ணை, என் பெண்மணியை, என் கண்மணியை நீ இப்படி காலம் காலமாய் கண்ணீரையும் ரத்தத்தையும் வடித்து இந்த நாராதிகளுக்கு சோத்த போட்டு கொண்டிருப்பாய்? சொல்லு என் கண்ணே, என் பெண்மணியே, என் செல்லமே, எப்படி இது உன்னால் எப்படி இதை தாங்கிக் கொள்ள முடியுது? வெளியில் சொன்னால் அது அப்படியே மீடியாக்காரன் திருட்டு தேவடியா பையன். ஆமாம், அவனுங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி பேசுவான், இன்னொருத்தன் அப்படி பேசுவான், இன்னொருத்தன் அப்படி பேசுவான். என் புருஷங்காரனே கூட ஏன்டி அவங்க கூட படுத்துன்னு போட்டு ஒரு அடிப்பான். இந்த கேவலமான சமுதாயத்தில், இந்த கேவலமான அராஜகமான காம கொடூரன்கள் இருக்கக்கூடிய இந்த உலகில் எத்தனை நாள் நீ துன்பத்தில் வாழ்வாய்? பாரதி சொன்னான், புதுமை பெண் புதுமை பெண். நான் எங்கே நீ புதுமை பெண்ணாக இருக்க? எல்லாத்தையும் ஒழிச்சு வைக்கிற பெண்ணாக தான் இருக்கிற. உனக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை ஏன் நீ வெளியே சொல்லுவதற்கு கலங்குகிறாய், தயங்குகிறாய்? சொல். அசிங்கப்படுத்துறான், கேவலப்படுத்துறான், உன் வலி, உன் துன்பம், துயரம், எவ்வளோ வேதனை, அவ்வளோத்தையும் தாங்கிக்கிட்டு உன்னால் எப்படி அதை மறைத்து விட்டு ஒழித்து விட்டு இந்த கர்மாந்திரம் பிடிச்சி உங்களுக்கு போய் சோறு பொண்ணுன்னு சொல்லி நீ வேலை செய்கிற? சொல்லு. ஃபாரின்லலாம் அப்படிலாம் கிடையாது. ஃபாரின்லாம் எட்டி மூஞ்சி மேலே அடித்து தொட்டி விட்டுரு ஓடுறான்ருவான். ஓடுற அடித்து பின்னி பெடல் எடுத்துருவான். அவங்களுக்குலாம் நல்லா அவங்க இப்போ பாரு, அதுதான் கல்யாணம் வேணாம், அது வேணாம், இது வேணாம், ஒரு மயிரும் வேணாம்னு சொல்லிட்டு உலகம் என்று மிகப்பெரிய அளவில் மாறிக்கொண்டிருக்கிறது. நான் ஒன்று சொல்கிறேன்னு கேட்டுக்கோ. எங்கே பார்த்தாலும் நோய் பரவுது, வைரஸ் வருது. இப்போது சீனாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு வைரஸ் கிளம்பியிருக்குது. அது எப்போ சென்னைக்கு வரும்னு சொல்ல முடியாது, எப்போ தமிழ்நாட்டுக்கு வரும்னு சொல்ல முடியாது, எப்போ எல்லாரையும் காலி பண்ணணும்னு சொல்ல முடியாது. இப்போவும் நீ ஏன் மறைக்கிறாய், ஏன் ஒழிக்கிறாய், ஏன் பயந்து வாழ்கிறாய்? உனக்கு ஏற்படும் துன்பங்களையும் துயரங்களையும் எத்தனை நாளைக்கு உனக்குள்ளாரையே மறிச்சி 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 மறிச்சி, அதனால தான் உனக்கு கேன்சர் வருது, அதனால தான் உனக்கு ஹார்ட் அட்டாக் வருது, அதனால தான் உனக்கு நோய் நொடிகள் வருகிறது. தைரியமாக புறப்படு புதுமை பெண்ணு. அம்மூஞ்சாச்சு ஒட்டின்றேன். புருஷன் வேலைக்கு பண்ணலையா, செருப்பாலே அடித்து சாவடிச்சு கொன்று போட்டுரு. புள்ள வேலைக்கு போகலையா, கொன்று போட்டுரு. சினிமா படத்தில் தான் வந்து நந்தா படத்தில் என்னமோ விஷம் கொடுப்பாளாம் தாய். தங்கப்பதக்கம் சிவாஜி கணேசன் படத்தில் தான் வந்து புள்ளையை அவர் சுடுவாராம். என்னையா சினிமா மயிறு சினிமா, சினிமாக்காரன் அந்த தேவடியா பசங்க, சினிமாக்காரன் தேவடியா பசங்களால் தான் இந்த மாதிரி நிறைய தவறுகளுக்கு நடக்குது. ஸோ நான் சொல்கிறத பார், நீ வந்து நீ வந்து அந்த குடும்பத்தை, உன் புருஷனை, உன் பிள்ளையை நீ காப்பாற்றுறதுக்காக நீ வேசியாகி போகிறாய். உன்னை அவன் ரொம்ப ஈஸியாக ஏமாத்துறான், உன்னை ஈஸியாக கொடுமைப்படுத்துறான், உன் ஈஸியாக வெளியில் போய் உன்னால் சொல்ல முடியாது, வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறான். இதெல்லாம் நீ கவலைப்படாத, வீடியோ எடுத்து எடுத்துகிட்டு போகிறான், எடுத்துகிட்டு போகிறான். அவனை அடிச்சு சாவடின்றேன். அதே செல்ஃபோனை பிடுங்கி அவனை நச்சி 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 நட்டி, அதில் பேட்ரி இருக்குது, நல்லா வெடிக்கும், புரியுதா? வருது அந்த அப்படியே அவனை மூஞ்சி மேலேயே குத்துன்றேன். இந்த மாதிரி வேலைக்கு போய் இவர்களை காப்பாற்றலாமே என்று துணிந்து நீங்கள் வேலைக்கு போனால் படுக்க கூப்பிடுறான், அங்கேயும் படுக்க கூப்பிட்றான். சரி, மறுத்தால் பாலியல் பலாத்காரம் பண்ணுறான், அதையும் பண்ணுறான், அதையும் தாங்கிக்கிறேன். இப்படி ஆமாம், நீங்களும் இதை எப்படி வெளியே சொல்வது? சொன்னால் நீதி கிடைக்காது, மானம் தான் போகும். நம்ம போய் வெளியே சொன்னால் நீதி கிடைக்குமா? கிடைக்காது. தாறுமாறாக பேசுவான், அசிங்க அசிங்கமாக பேசுவான், நீதியும் கிடைக்காது. சட்டமும் சரியில்லை, கவர்மெண்ட்டும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை, அப்பனும் சரியில்லை, யாருமே சரியில்லை. எத்தனை நாளைக்கு இப்படி நீ பாலியல் துன்பத்துக்கும் கொத்து அடிமையாக இவங்க கஷ்டத்துக்கும் சொல்கிறான், நெருப்பு ஊற்றுறான், குடிக்கு தண்ணி வாயில் ஊற்றுறான், என்ன கருமடா இளவடா இதெல்லாம். ஸோ இப்படி கேவலமான ஒரு நாட்டில் நீ வாழற, அசிங்கமான ஒரு நாட்டில் நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற. எத்தனை நாட்களுக்கு மூடி வறுத்து பொத்தி பொத்தி வாழ்வீர்கள்? உன்னால் எவ்வளோ நாளைக்கு நீ இப்படி பொத்தி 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 உன்னால் வாழ முடியும்? வெடிச்சிடும், இதயம் வெடிச்சிடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஏற்கனவே உனக்கு லட்சக்கணக்கான நோய் இருக்குது, இதில் இது ஒன்றா? ஸோ my dear கண்மணிகளை மறைக்கலாம். அவன் உங்களை கற்பழித்து குழந்தை கொடுத்தான். அவன் வந்து போய் மனுஷன் நீ மறைக்கிற, அவன் கற்பழித்தான், குழந்தைய கொடுத்துட்டான். அது 8 மாதம் 9 மாதத்தில் காட்டி கொடுத்துருவேன். சிந்தித்து பாரு, 8 மாதம் 9 மாதம் வயிறு காட்டி கொடுத்துடுவான். அவன் ஒன்று இருட்டில் வச்சான், இல்லை பகலில் வச்சான், இல்லை வாயில் மூக்கில் வந்து ஏதோ மயக்க மருந்தை போட்டு வச்சான், எப்படியோ பண்ணான், கற்பழிச்சான். உன்னால் என்ன எல்லாமே பண்ணிட்டான், நீ மறைச்சிட்ட. ஆனால் உன் வயிறு மறைக்காதே கண்மணியே பெண்மணியே, உன் வயிறு மறைக்காது கண்மணியே பெண்மணியே. நாளைக்கு அது வந்து உலகத்தாருக்கு தெரியும் போது உன் உயிர் போயிடுவேன், உன் உயிர் அந்த இடத்துல இப்படி போயிடுவேன். அந்த இடத்துல நீ உன்னை மாய்த்து கொள்ளும் பொழுது நீயும் செத்துருவ, அந்த குழந்தையும் செத்துருமே. 2 உயிரை நீ கொலை செய்யணுமா சொல்லு? 2 உயிர்களை நீ பறிக்க வேண்டுமா சொல்லு? அதற்கு உனக்கு துயரத்தை தருபவன், உனக்கு ஆபத்தை தருபவன் இந்த ஆணாதிக்கம், இந்த திருட்டு கமநாட்டு எச்ச பையனை உன்னை கெடுக்க வரும்போதே உன் பல்லு இருக்கே தாலியே கடிச்சு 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 அவன் உயிரை நீ எடுக்கலாமே. இந்த குறை வரையில் கடிச்சு டிராக்குலா மாதிரி அந்த ரத்தத்தை உரியலாமே. ஏன் செய்ய மாட்டுற? ஏன் துணிய மாட்டுற? என்ன என்ன என்னைக்கு இருந்தாலும் சாவு, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. நீ என்ன அப்படியே களம்பூரா வாழ போறியா? என்ன நீ ஆடி கார் வாங்கிடுவியா, இல்லை பங்களா வாங்கிடுவியா, இல்லை கார் வாங்கிடுவியா, எதை வாங்குவ? எதையுமே நீ வாங்க மாட்ட. மானம் தான் போகும், அசிங்கம் தான் படுவேன். கண்ட வயலும் உன்னை வந்து ஆமாம் பாலியல் பலாத்காரம் பண்ணி அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஒன்று ஏச்சி மிதித்து கொன்று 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 எத்தனை நாளைக்கு இப்படியே சாக போகிறாய்?
சொல்லு என் கண்மணியே, என் பண்மணியே. பாரதியார் இந்த மாதிரி பெண்களை அவன் எதிர்பார்க்கவில்லை. புதுமை பெண்களை தான் அவன் நேசித்தான். செல்லம்மாவும் அதற்குத்தான் வந்து, யார் பாரதியுடைய மனைவி செல்லம்மாவும், செல்லம்மாவுக்கு ஏன் பாரதி அவ்வளோ பிடிச்சது? பா, ஒரு புதுமை பெண் வேண்டும் என்று இந்த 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 இவன் இவ்வளோ ஆதங்கப்படுகிறானே, இவன் எப்பேற்பட்ட ஒரு ஆம்பளை, இவன் எப்பேற்பட்ட ஒரு சிறந்தவன், இவன் எப்பேற்பட்ட ஒரு கவிஞன் சொல்லிட்டு தான் பாரதி வந்து அந்த கவிதைகளை எல்லாம் வந்து அவன் பாட்டு எழுதி போட்டு போயிடுவான். அதுதான் சேர்த்து சேர்த்து வச்சு அதுதான் பாரதியை வந்து பாரதிக்கு ஒரு ஆமாம், பாரதி அதுதான் சுவர் இருக்குன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரமா என்னவோ சொல்லுவாங்களே, அப்படி செல்லம்மா இல்லை என்றால் பாரதி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெண் இனத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கருமாந்திரம் பிடிச்ச திட்டு பசங்களுக்கெல்லாம் வேலைக்கு போய் சோறு போடுற அந்த கமநாட்டி வேலைக்கே போக மாட்டோம், புள்ள வேலைக்கு போக மாட்டேங்குது, பார்த்தா ஒரு நீ பெற்ற அந்த பொண்ணு போய் அவனே கட்டிக்கின்னு வந்து பிள்ளைங்களோட வந்து உக்காந்துருக்கு, அதுக்கும் போய் நீ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து போட முடிஞ்ச அளவுக்கு போடுற, அப்படி இல்லையா வேசியாய் மாறி கொண்டு வந்து காசு வந்து அதுங்களுக்கு போடுறதுலாம் நியாயம் இல்லை. உலகம் ஒன்று கொண்டுடும், இயற்கை உன்னை கொண்டுடும். இயற்கை வந்து தானாகவே உன்னை அடித்து மூஞ்சி கீஞ்செல்லாம் கீச்சிடும். பார்த்துக்க பெண்ணு, இவங்களை அடிச்சு நாசப்படுத்துன்று, அடி பின்னு அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். புரியுதா? பணம் பத்தும் செய்யும். ஆமாம், அவன் பணம் வச்சிருக்கிறான், பத்தும் செய்வான். ஆனால் என் பெண்ணு, அழகிய பெண்ணு, அழகிய மங்கையே, தங்க தேரே, உங்ககிட்ட பல்லு இருக்குது, நகை இருக்குது, காலில் செருப்பு இருக்குது. இது மூணை காட்டிலும் மிகச்சிறந்த ஆயுதம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆமாம், உன் பல்லை விட சிறந்த ஆயுதம் கன்னும் கிடையாது, கத்தியும் கிடையாது. உன் கைகளில் நகை வளர்க்குற, அதில் போய் பாலிஷை போடுற, நெயில் பாலிஷ், மயிர் பாலிஷ், அந்த நகத்தை அப்படின்னு அப்புறம் கழுத்து நவிக்கின்னு போயிடும். அதெல்லாம் செய்தாங்க. இந்த காலம் நல்ல காலம் இல்லை, இது மக்கள் நல்ல மக்கள் இல்லை, அரசாங்கம் இல்லை. எவனாக இருந்தாலும் ஒரு பெண் மட்டும்தான் இந்த உலகில் ஆமாம் சக்தி பெற்றவர், பவர். அவளை இப்படி நாசம் பண்ணுறான். ஒரு கமநாட்டி கஞ்சா குடிச்சிட்டு தண்ணியை போட்டுட்டு குடியை குடிச்சிட்டு களவாடி திருட்டு பையன் ஆட்டை போடுறவன் ஒரு நல்லவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, சரி கொஞ்சம் மன்னிச்சு ஓடுவான். அவன் மிகப்பெரிய பாவக்கொடூரான், காமக்கொடூரான். இவர்களை வந்து நீ வந்து அவனுக்கு படுக்கை விரித்து சோத்தை போட்டு அவனை நீ வாழ வைத்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக இயற்கை உன்னை கொன்னுடும். பார்த்துக்க. ஸோ உலகத்துக்கு நம்ம உன் வேசி என்று அழைக்குமே, நீ நாளைக்கு வயிறு காட்டிடும் உன்னை. எவன் புள்ளது, எவன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனா எக்கத்து வீட்டுக்கு எவன் உனக்கு மட்டும் தான் தெரியும் அது எவன் புள்ளன்னு, வேறு எவனுக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா? ஸோ ஆமாம், அப்படிப்பட்ட கேள்விகள் உனக்கு வந்துடும். எவன் பிள்ளை, எவனுக்கு பட்ட அந்த கேள்வி வந்துடும். ஸோ துணிந்துரு, எழுந்துரு, துணிச்சல் கோள் உன்னையே நீ அறிவாய். நீ ஒரு சிங்கப்பெண், நீ இந்த உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய 9 சக்தி உனக்கு இருக்குதுன்றான். அப்படிப்பட்ட ஒரு 9 சக்தி பெற்றவள், அற்புதமானவளே, தங்கத்தேரே, அழகியே, ஆண்மகனுங்களுக்கு வந்து இன்பத்தை தரும் ஒரு பெட்டகம் நீ. நீ போய் பயந்து பயந்து வாழறியே, அசிங்கமாக இல்லை? கேவலமாக இல்லை? உன்னிடம் இல்லாத துணிச்சலாக ஆம்பளை கிட்ட இருக்குது. அந்த ஆணாதிக்கத்தை அடித்து நொறுக்கு. ஒருத்தன் ஒருத்தனையும் கழட்டி கழட்டி அடி, தெரு மேலே போட்டு மிதி, லாரியை மேலே ஏற்று, ஆட்டோவை மேலே ஏற்று, கத்தியை எடுத்து மண்டையில் நடு மண்டையில் போடு. போலீஸ்காரன் மயிர் சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டியான்னு அவனையும் ஒரு போடு போடு. இங்கே நீதி கிடைக்காது, நியாயம் கிடைக்காது. நீ கோர்ட்டுக்கு போனாலும் வேலைக்கு ஆகாது. வக்கீல் எடுத்து விட்ருவான். நீதிபதி எனக்கு தெரியாதுன்ட்டு வேறு ஒரு நீதிபதி வந்துடுவாங்க. நீதிபதிகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க, போலீஸ்காரங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க, வக்கீல்கள் மட்டும் நிறையா இருக்கிறான். ஆமாம், வக்கீல்கள் ஏகப்பட்ட வக்கீல் இருக்கிறாங்க, போலீஸ்கார் கம்மியாக தான் இருக்கிறார், நீதிபதிகள் கம்மியாக தான் இருக்காங்க. உனக்கு இங்கே நியாயம் கிடைக்காது. திருட்டு ராஸ்கல்ஸ் வக்கீல்கள் இருக்கிற வரைக்கும். ஆமாம், இந்த வக்கீல் இன்றைக்கி 25 வருஷம் பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி 25 வருஷத்துக்கு அப்புறம் ஜட்ஜி ஆகிடுவான். அப்போ மட்டும் நான் உண்மையாக பேச போகிறேன்? 25 வருஷம் பொய் பேசி பொய் பேசி பொய் பேசி பொய் பேசி திருடி ஊடு வாங்கி கார் வாங்கி எல்லா குற்றவாளிகளையும் வெளியே விட்டுட்டு அப்பாவிங்களெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பின இந்த திருட்டு ராஸ்கல் 25 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் அப்புறம் ஜட்ஜி ஆகிடுவான். ஜட்ஜி ஆனதுக்கு அப்புறமா அவன் உண்மை பேச போகிறான்? அன்னைக்கும் அவன் வந்து அதே தான் செய்வான். ஸோ என் அன்பு, என் செல்லங்களே, என் கண்மணிகளே, என் பெண்மணிகளே, உன் கையில் இருக்கக்கூடிய பற்களும் உன் கையில் இருக்கக்கூடிய நகங்களுமே உனக்கு மிகச்சிறந்த ஆயுதம். பேனா காட்டிலும் பேனாவில் இருக்கக்கூடிய அந்த மை இருக்கிறதே, ரத்தம் கலந்து எழுதுவான் பாரதி. அம்மா ரத்தம் கலந்து எழுதுவார், எப்படி எழுதுவார் எனக்கு தெரியாது. பட் நான் எழுதக்கூடிய ஒவ்வொன்றும் ரத்தம், என் பேனாவில் ரத்தத்தை ஆமாம் செலுத்தி எழுதுகிறேன். அப்படித்தான் இதுவும் கொஞ்சம் கோபம் வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் நியாயம் கிடைக்க வேண்டுமே என்றால் அங்கே கோவப்பட்டு தான் ஆக வேண்டும். இயேசுநாதர் கூட ஒரு சூழ்நிலையில் கோவப்படுறார். ஆமாம், சர்ச்சில் அவருடைய சர்ச், அந்த ஐ மீன் தகப்பன் வாழும் இடத்தை வந்து வியாபார கூடமாக மாற்றிட்டு எங்களடா நாயை என்று சவுக்கு எடுத்து அடிக்கிறார். ஆமாம், இப்போ கூட நம்ம ஊரில் வந்து ஒரு அண்ணாமலை அவர்கள் சவுக்கு எடுத்து அடிச்சிங்கனார். எனக்கு அதில் இஷ்டம் இல்லை, அவர் அப்படி அடிச்சிருக்கக்கூடாது, தப்பு. நான் லண்டன்லலாம் போயிட்டு பொலிட்டிக்கல் சயின்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு போய் சாட்டையை எடுத்து அடித்து கொள்கிறார். அதே சாட்டையை அவரை அடிச்சிக்காமல் இந்த அயோக்கிய பசங்க, திருட்டு பசங்க, எவன் அவன் முடிச்ச ஒரு முள்ள மாதிரி கிள்ள மாதிரி டோட்டல் லிஸ்ட்டு அவர் கையில் இருக்குது. அப்படியே ஒருத்தன் ஒருத்தனா அவனுங்களை தேடி போய் கண்டுபிடிச்சி அவனுங்களை சாட்டையால் அடிச்சிருக்கணும், அவனுங்களை சாட்டையால் அடிச்சிருக்கணும். அவனுங்களை சாட்டையால் அடித்து கொண்டுட்டு இவர் ஜெயிலுக்கு போயிருந்தா சூப்பர் மேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது என் சொந்த கருத்து. அவனே வந்து என்ன வேணால் நினச்சிக்க, என்ன வேணால் பண்ணிக்க, I don't care about that. John பாஸ்கோனா John Bosco ஒருத்தவங்க தான் இப்படி இருக்க முடியும்.
மீதி அவன் எப்படி இருந்தாலும் I don't care, அதை பற்றி பேசலாம். என் அன்பா கண் மணிகளே, என் பெண் மணிகளே, ஆண் ஆதிக்கம் அழிய வேண்டும். இன்னும் அழியல, அழிஞ்சிட்டதா இவன் சொல்லுவான், ஆனால் அழியல. ஆனால் நீ நினைத்தால் மட்டுமே புதுமை பெண் உருவாக முடியும். நாளை உன்னை போன்ற பெண்கள், இது பார்த்தியா அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பல்கலைக்கழகங்கள், ஏகப்பட்ட ஸ்கூல்கள் எல்லாம் கஞ்சா தண்ணி பொண்ணு கிண்டுன்னு எல்லாம் கேவலமாக போயிடுச்சு. வாத்தியாரே வாங்கி கொடுக்குறான், எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது, எல்லாம் வாட்ச்மேன் கீச்மேன் ப்ரொஃபஸர் கேன்டீன் கீன்டீன் அவன் இவன் எல்லோரும் துணையோடும் தான் அங்கே வந்து ஒரு திருட்டு பையன் போகிறான். அந்த நிர்மலா தேவின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு லேடி ஒருத்தவங்க ஏதோ ஒன்று அந்த ஏதோ ஒன்று பண்ணாங்க. அந்த அம்மா கூட இப்போ ஜெயிலில் தான் இருக்காங்க போல இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயந்தான் அண்ணா பல்கலைக்கழகத்துலேயும் நடந்திருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது என் சொந்த கருத்து. சேம் அந்த ப்ரொஃபஸர் கிரொஃபஸர் அவன் இவன் அந்த பையன் மாமா பையன், அந்த பையன் யார், அந்த பகர், அவன் பேர் என்ன சொல்லுவாங்க, ஞானசேகர், அவன் ஒரு மாமா பையன், புரியுதா? அந்த காலேஜில் இருக்கிற பெண்களெல்லாம் மிரட்டி வீடியோ எடுத்து அடித்து இடித்து சித்திரவதை செய்து அரசியல்வாதிகளுக்கு பணக்காரங்களுக்கு கூட்டி கொடுக்குற ஒரு மாமா பையன் தான் அந்த மாமா பையன் ராஜேஷ். அவன் பேர் என்ன, ஞானசேகரா. அவனெல்லாம் அவன் விட்டு வச்சிருக்க கூடாது, எப்பயோ கொன்று இருக்கணும். இன்னும் அவனை வச்சு ஃபிலிம் காட்டுனுங்கிறானுங்க இவனுங்க, இன்னும் காட்டுவானுங்க, அப்படியே தான் போகும். இது வந்து தீர்வு இல்லை, இதுக்கு தீர்வு பெண்கள் கையில் ஆயுதம் இருக்கிறது, பெண்கள் கையில் நகை இருக்குது, பல்லு இருக்குது, காலில் செருப்பு இருக்குது. இது மூணு மிகச்சிறந்த ஆயுதம். ஆமாம், சாவர வரைக்கும் அதுலேயே அடித்து கொல்லலாம். அப்படியே அடித்து கொன்னுட்டு உன்னையும் கொன்னுக்கோ, அதுதான் செய்ய முடியும். இப்படி நீ செஞ்சால் உலகம் சீக்கிரமாக வந்து தூய்மை அடைந்து விடும். எல்லாரும் அதை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். உன்னை ஜான்சி ராணி மாதிரி போட்டுருவாங்க, உன்னை கண்ணகி மாதிரி போட்டுருவாங்க. நீ காலங்காலமாக உன்னுடைய பெயர் உலகம் முழுக்க அப்படியே இருந்து கொண்டே இருக்கும். அயோக்கிய பசங்க செத்து கொண்டே இருப்பாங்க. இதுதான் நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னாக்க, ஸோ நம்ம என்னைக்கா இருந்தாலும் சாவதான் போகிறோம். இன்றைக்கு இல்லை நாளை சாவறதுக்கு தான் நம்ம போடணும். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, சாவுக்கு பயப்படவே கூடாது. நான்லாம் சாவது பார் சட்டை பையில் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி கொன்று விட்டு அவனை கொன்று விட்டு செத்துப்போ. எதிர்காலத்தை வருங்காலத்தை உன் பெண் இனத்துக்கு எடுத்துக்காட்டாய் சரித்திரமாய் இருந்து விட்டு போ. என்னது, எதிர்காலத்துக்கு வருங்காலத்துக்கு உன் பெண் இனத்துக்கு நீ ஒரு சரித்திரமாக இரு, ஒரு ஜான்சி ராணியாக இரு, ஒரு ஜான்சி ராணியாக இரு, விரட்சியாக இரு, ஒரு தமிழ் மகளாக இரு, இல்லை ஒரு உலகத்து பெண்ணாக இரு, கண்மணியாக இரு, என் பெண்மணியாக இரு, கண்மணியே அந்த மாதிரி இரு, ஓகேவா? பெண்மணியே அந்த மாதிரி இரு, கலங்காத கண்மணியே, பதறாத கண்மணியே, சிதறாத கண்மணியே, அடித்து மூஞ்சி கீஞ்சி எல்லாம் கிழி உன் பாதுகாப்பிற்காக. உன் பாதுகாப்புக்காக நீ எதை வேண்டுமானாலும் பண்ணலாம்.
சொல்லுது, சட்டம் சொல்லுது. ஆமாம், என்னுடைய பாதுகாப்புக்காக நான் அவனை கொன்னேன். எஸ், அவ்வளோதான். நியாயமான முறையில், தர்மமான முறையில், நீதியான முறையில், நேர்மையான முறையில் உன்னிடம் எந்த ஒரு குற்றமும் தப்பும் இல்லை என்ற பட்சத்தில் உனக்கு ஆபத்து வருகிறது என்றால் நீ அதே இடத்தில் அவனை தண்டித்து விட்டு நீயும் செத்துப்போ. அதான் விஷயம். எதிர்காலத்து வருங்காலத்து உன் பெண் இனத்துக்கு எடுத்துக்காட்டாயிரு. நீ ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். எதிர்காலத்து பெண்கள் அப்பா உன்னை பார்த்து போற்ற வேண்டும். உன்னை பார்த்துட்டு இன்னொரு கெட்ட சம்பவம், ஒரு திட்டு சம்பவம், ஒரு அயோக்கிய சம்பவம், ஒரு பாலியல் சம்பவமோ எந்த ஒரு சம்பவமோ நடக்கக்கூடாது இந்த சமுதாயத்தில். அப்படி என்றால் நீ துணிந்து வெளியே வர வேண்டும். உன்னையே நீ வந்து அறிய வேண்டும். உன் பலம், உன் சக்தி, உன் வீரம், உன் ஒரு வீர நடை, உன் ஸ்டைல், உன் அழகு, அதை வச்சு அவன் மூஞ்சி கிஞ்சிலாம் கிழிக்கணும் நீ. ரைட்டா? ஓகே, சரித்திரமாய் இரு. ரைட்டா? சரித்திரமாக இரு. ஓகேவா? சரித்திரமாக இருப்பியா? ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு, அவ்வளோதான். Just think about that. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. ஆமாம். ஓகே, ஒரு சரித்திரமாக இரு, எடுத்துக்காட்டாக இரு. உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய். உன்னை அறிந்து கொண்டால் நீ எவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நன்றி. நான் நிறைய கோபமாக பேசியிருக்கேன். அதுக்கு நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்க. Thank you.